இவன் ஒரு பாவாடை, இவன் படத்தை அடிக்கணும்ன்றாங்க. இல்ல நான் வேஷ்டி, நான் ஒரு வேஷ்டி, பாவாடை கிடையாது. பாவாடைனா என்னன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் புரியல. நான் பாவாடை கிடையாது. நான் பாவாடை இல்லைன்றதுனால ஒரு பக்கம் என்னை வந்து சங்கின்னுவாங்க. நான் சங்கியும் கிடையாது. ஸோ எந்த பக்கத்துல எந்த கட்சியோட ஐடி விங்கா இருந்தாலும் உங்களுக்கு ஒரே ஒரு ரிக்வெஸ்ட், நீங்க அரசியல் பண்ணுங்க, போங்க அரசியலை பாருங்க. சினிமால எதுக்கு வார வாரம் ரிலீஸ் ஆகிற படத்தை அடிக்கிறதுக்கு உங்க எனர்ஜி எதுக்கு வேஸ்ட் பண்றீங்க? அதுக்கு அவங்க அக்கௌண்ட்ல பேடிஎம்ல காசு கிரெடிட் ஆகுது. போங்க போய் அரசியல்வாதிக்குள்ள நீங்க சண்டை போட்டுக்கோங்க, படத்தெல்லாம் ஃப்ரீயா விட்டுருங்க. அதே மாதிரிதான் ரசிகர்கள், இந்த ரஜினி ரசிகர்கள், கமல் ரசிகர்கள், அஜித் ரசிகர்கள், விஜய் ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள்னு சொல்லிட்டு எல்லா ரசிகர்கள் இருக்கீங்க. எல்லா நல்ல படத்தையும் போய் பார்ப்போம். உங்களுக்கு படம் பிடிக்கலன்னா அதையும் நீங்க சொல்லலாம், எல்லாருக்குமே எல்லா உரிமையும் இருக்கு. பட் இவங்க படம் வந்தா அவங்க அடிக்கணும், அவங்க படம் வந்தா இவங்க அடிக்கணும், ஓ இவன் இந்த கருத்து சொன்னாதனால இவன் படத்தை அடிக்கணும்ன்றது நிறைய எனர்ஜி வேஸ்ட் ஆகுது உங்களுக்கும். படம் நல்லா இல்லையா வந்து சொல்லுங்க, சூப்பர். ஆனா டார்கெட் பண்ணி அடிக்கிறது வந்து கொஞ்சம் பயமா இருக்கு. நான் வந்து பாவாடையும் கிடையாது, பேண்ட் சட்டையும் கிடையாது, சங்கியும் கிடையாது, ஊப்பியும் கிடையாது.
RJBalaji இந்த ஆள் வந்து என்ன பண்ணிட்டு கிடக்கான் அப்படின்னா, இந்து விரோதம், தேச துரோக கருத்துக்களெல்லாம் வந்து இவளை தான் வந்து போராளியாக மாறி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இவருடைய படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு படத்தில் வந்து மோடியை இழிவுபடுத்தி காட்சி வச்சார், அமித்ஷாவை இழிவுபடுத்தி காட்சி, யோகா இதெல்லாம் பண்ணார் பார்த்தீங்களா மோடி, அந்த இதை அப்படியே வச்சு கிண்டல் பண்ணார். அமித்ஷா, அதாவது சந்தான பாரதியை வந்து அந்த கேரக்டரில் நடிக்க வச்சு அமித்ஷாவை இழிவுபடுத்தினார், இதெல்லாம் பண்ணார். அதே மாதிரி வந்து மூக்குத்தி அம்மன் ஒரு படம் எடுத்தார். இது கண்டிப்பாக நீங்கள் இதில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இது மூக்குத்தி அம்மன்கிறது வந்து கன்னியாகுமரி பகவதி அம்மனுக்கான வார்த்தை அது. அந்த பேரில் வந்து அந்த எத்துவாளி படத்தை அவரே தயாரித்து அவள் இயக்குனவ RJBalaji. இயக்கிட்டு என்ன வேலை பார்த்து வச்சாருன்னா, அந்த படத்தினுடைய இது முழுக்க முழுக்க இந்து விரோதத்தை விஷத்தை கக்கி வச்சாங்க. கக்கி வச்சுட்டு அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அந்த கதை கிளம்பு என்னென்னா கன்னியாகுமரி மாவட்டம், எங்கள் மாவட்டம். எங்கள் மாவட்டத்தில் அது எங்கே போய் வச்சுருப்பாங்கன்னா வெள்ளிமலையை கொண்டு போய் டார்கெட் பண்ணியிருப்பாங்க. வெள்ளிமலையில் ஒரு பெரிய ஆசிரமம் இருக்குது, உண்மையிலே அங்கே இருக்குது. அந்த ஆசிரமத்துக்கு பேரை சொல்லிட்டு அங்கே கொண்டு போய் ஜக்கி வாசுதேவா கொண்டு போய் ஜத்குரு இருக்கார்ல, அவர் வந்து எப்படி வந்து சிவராத்திரி அன்னைக்கு வந்து நடனமாடி இந்த மாதிரிப்பட்ட அது ஒரு நம்ம இந்து வழிபாட்டில் உள்ள முறை, அதுபடி அவர் வந்து அங்கே பண்ணிட்டு இருக்கார்ல. ஏதோ ஒரு வகையில் இந்துக்களை ஒருங்கிணைக்கிறார் பார்த்தீங்களா, இந்துக்களை பக்தி மயத்தில் உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போறாரு பார்த்தீங்களா. இது இந்த கிறிஸ்தவ மதமாத்த கும்பல், முஸ்லீம் மதமாற்ற கும்பலுக்கும் பெரிய இடி தான். அதில் கிறிஸ்தவ மதமாத்த கும்பல்கள் வந்து இதை வந்து இழிவுபடுத்துகிற விதமாக தான் மூக்குத்தி அம்மன் எடுத்தாங்க. நீங்கள் பாருங்கள், அதில் வந்து ஜக்கி வாசுதேவ், அப்புறம் ரவிசங்கர் அவர் ஆன்மீக குரு, இது மாதிரியானவங்களெல்லாம் கலவையாட்டு தான் அந்த கேரக்டரை உருவாக்கியிருப்பாங்க. உருவாக்கி எது வில்லனாக்கி அந்த சாமியார் வந்து அங்கே ஒரு 10,000 ஏக்கரை வந்து அழிச்சிட்டாரு, இயற்கைக்கு புறம்பாக கொண்டு போயிட்டாருங்கிற மாதிரி அந்த கதையில சுற்றி இருப்பாங்க. வெள்ளிமலை, மறுபடியும் சொல்கிறேன் வெள்ளிமலை. ஏன்னா அங்கே விவேகானந்தா ஆசிரமம்னு ஒன்று இருக்கு. அந்த ஆசிரமத்தில் அங்கே சுவாமிகள் இருந்து என்ன வேலையை செய்துட்டு இருக்காங்க அப்படின்னா, உண்மையிலேயே ஆக்கப்பூர்வமாக இந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய எழுச்சியை உருவாக்குறது அது ஒரு காரணமாக அமைஞ்சுது. இன்னைக்கு வரைக்கும் அதை செயல்பட்டு இருக்கு. நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சமய வகுப்புன்னு ஒன்று நடக்கும். இந்து சமய வகுப்புன்னு ஒன்று நடந்துகிட்டு இருக்கு. திருவிளக்கு வழிபாடுன்னு ஒன்று நடந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டுக்குமே ஆரம்பம் எதுன்னு தேடி போனீங்கன்னா வெள்ளிமலை ஆசிரமமாக இருக்கும். வெள்ளிமலை விவேகானந்தா ஆசிரமமாக இருக்கும். அந்த ஆசிரமத்தில் உள்ள சுவாமிகள் வந்து இதில் முழு மூச்சா இதுக்கு முன்னாடி இருந்த 80கள்ல இருந்து இந்த வேலையை ஆரம்பிச்சு கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து சபை வகுப்பு இல்லாத இந்து கிராமங்களே இருக்காது. அந்த அளவுக்கு அது எல்லா கிராமத்துலையும் போய் சேர்ந்துட்டு, அப்போ அதில் என்ன சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னா, எந்த மத துவேஷத்தை பற்றியும் எந்த மதத்தை பற்றியும் எதுவும் பேச மாட்டாங்க. இந்து மதத்தில் உள்ள நல்ல விஷயங்களை வந்து அந்த மாணவ சமுதாயத்துக்கு எடுத்து சொல்லுவாங்க, சிறுவர்களுக்கு சொல்லுவாங்க, பாடல்களை எடுத்து சொல்லுவாங்க, சமய பெரியவர்களை வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி சமய வகுப்புல வந்து நானும் அதில் ஒரு ஆள், வந்ததில் ஒரு ஆள். அப்படி அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்கும்போது நம்ம மதத்தை பற்றி நமக்கு ஒரு புரிதல் ஏற்படும். அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. சமய அதே மாதிரி திருவிளக்கு வழிபாடுல பெண்களெல்லாம் கோயில் பக்கம் இழுத்துட்டு வந்து அந்தந்த ஊர்ல உள்ள கிராம கோவில்கள்லாம் வந்து திருவிளக்கு வழிபாடுன்னு ஒன்றை பண்ண ஆரம்பிச்சு அது வெற்றிகரமாக அங்கே ஒரு பெரிய விழிப்புணர்வு பெண்கள் மத்தியில வந்து நம்ம சமயம் மதம் சம்பந்தப்பட்ட இந்து மதம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தெரிய ஆரம்பிச்சுது. தெரிஞ்சிட்டு ஒரு அளவுக்கு நீங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஓரளவுக்கு நல்லாவே எல்லா கிராமத்துலையும் இந்த ரெண்டு வழிபாட்டு முறை, அதாவது திருவிளக்கு வழிபாடும் சமய வகுப்பும் போய் சேர்ந்துட்டு, அப்போ சேர்ந்த உடனே என்ன ஆகி போச்சுதுன்னா அது அப்படியே மற்ற மாவட்டங்களுக்கும் வளர ஆரம்பிச்சுது. இப்போ ஏறக்குறைய சென்னையிலலாம் இப்போ சமய வகுப்பும் நடந்துட்டு இருக்கு, திருவிளக்கு வழிபாடும் நிறைய நடக்குது. வேற வேற ஆட்களும் திருவிளக்கு வழிபாடு நடத்துறாங்க. அப்போ யாரோ திருவிளக்கு வழிபாடு நடத்துறாங்கல்ல, கான்செப்ட் ஓகே தானே. அப்போ அது வந்து இந்துக்கள் மத்தியில படிக்காத இந்து பெண்கள் மத்தியிலையும் இது கொண்டு போய் சேர்த்துருது. சேர்த்து இந்த மாதிரி ஒரு பெரிய இதை உருவாக்குறதுக்கு மூல காரணமாக இருந்தது வெள்ளிமலை ஆசிரமம்ங்கிறதுனால அந்த சுவாமிகளை வந்து இழிவுபடுத்தி அவர் ஆள் கொஞ்சம் கனத்த உடம்போடு இருப்பாங்க, அதே மாதிரி மொட்டை அடிச்சிருப்பாங்க, எப்பவும் தலையில முடியெல்லாம் இருக்காது, மொட்டை அடிச்சு தான் இருப்பார், சன்னியாசி அவர். அப்போ அந்த சன்னியாசி சாமிகளை இழிவுபடுத்துறதுக்காக, அப்போ நல்லவர் அவர், அவரை இழிவுபடுத்தி இந்த படத்துல கொண்டு கரெக்டாக அவரை மாதிரியே ஒரு உருவத்தில் ஆளை கண்டுபிடிச்சி கனத்த உடம்போட அதே மாதிரி மொட்டை அடிச்சு வச்சு, ஆனால் சாமி ஆடுறதை வந்து ஜட்குருவா மாற்றி இப்படி உருவாக்கி எவ்வளவு எத்துவாளித்தனம் இது, எவ்வளவு பெரிய வன்மம் இது அவ்வளவு பண்ணுனது இந்துங்கிற பேர்ல இருக்கக்கூடிய ஆர்ஜே பாலாஜிங்கிற அயோக்கியன். இதை வந்து அன்னைக்கு நெட்ஃப்ளிக்ஸில் அந்த படத்தை வெளியிட்டாங்க. வெளியிட்டு அதாவது அந்த படத்தை வெளியிட்டு சில நாட்களே எனக்கு வந்து ஒரு படத்தை ஒரு 3 இதாக வெட்டி ஒரு கிறிஸ்தவ நண்பர் எனக்கு அனுப்பிவிட்டார். என்னடா மூக்குத்தி அம்மங்கிறது இந்து படம் தானே, இந்து தெய்வத்துக்கு பேரை தானே வச்சிருக்கு, இவன் எதுக்கே அனுப்புறான் நமக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த அளவுக்கு மதத்தினுடைய வெறி வந்து உச்சக்கட்டத்தில் இருந்துருங்கிறத நான் அதில் பார்த்து புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாம், புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம கூடவே தான் இருக்காங்க, நம்ம கூடவே தான் பழகுறாங்க, நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். ஆனால் கிறிஸ்தவனாக இருந்தால் அவன் என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி அனுப்பி விட்டான். நான் எந்த படத்தையும் எனக்கு அனுப்பி விட்டது கிடையாது, அதுக்கு பின்னாடியும் அனுப்பி விட்டது கிடையாது, அதுக்கு முன்னாடியும் அனுப்பி விட்டது கிடையாது. ஆனால் வந்து இந்த படத்தை மட்டும் என் நண்பன் ஏன் அனுப்புனான்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த அளவுக்கு அந்த அந்த மத ரீதியாக சர்ச்சை மூலமாகவே இதுக்கு ஒரு பெரிய முன்னெடுப்பு நடந்திருக்குங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருந்துச்சு. புரிஞ்சுக்கிட்டேன் நான். புரிஞ்சுக்கிட்டு படத்தையும் நான் பார்த்தேன். படத்தை பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, படத்தில் வந்து என்ன, அதில் 100 கருத்துன்னு சொல்லணும். படத்தினுடைய ட்ரெய்லர் முத வெளியே வந்துச்சு. ட்ரெய்லர் வெளியே வரும்போது வந்து அதாவது நம்ம இந்துக்காரனை மூல செலவை செய்து ஒருத்தன் வந்திருக்கேன் ஐயா, தேசியவாதி, அதாவது இந்துத்துவாவுக்கு ஆதரவாக ஒருத்தன் படம் எடுத்திருக்கேன் ஐயா, அதுவும் குறிப்பாக இந்த தீக்கா கும்பலை கருவறுத்துட்டான் ஐயா. நாங்கள் வந்து கிறிஸ்துமஸ் கேக்கு திம்போம், ரம்ஜான் கஞ்சி குடிப்போம், ஆனால் வந்து ஆடி மாசத்துல கூழ் ஊத்துனா நாங்கள் குடிக்க மாட்டோம், இப்படியெல்லாம் டைலாக் இதில் ட்ரெய்லரில். அப்போ இதை வந்து பாஜகனுடைய இன்னைக்கு மாநில செயலாளர்கள் பதவியில் இருக்கக்கூடிய சிலரே அது ஷேர் பண்ணாங்க, பயங்கரமாக பாராட்டினாங்க. நான் அப்போ நினைச்சேன், இவன் ஒரு எத்துவாளியாச்சே, இவன் ஏதோ ஒரு சதியில பண்ணிட்டு கிடக்குது இந்த கும்பல், ஏற்கனவே இது மோடி அமித்ஷா ரேஞ்சுக்கு வந்து இழிவுபடுத்திட்டு கிடந்த கும்பல், இதுல வந்து இவன் நல்லது பண்ண மாட்டானே இவன் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து அந்த அப்பவே கொஞ்சம் இது இருந்துச்சு, சந்தேகம் இருந்துச்சு. படத்துக்குள்ள போய் பார்த்தா இதே கதை தான். அந்த இது எல்லாமே இந்துக்களை ஏமாத்துறதுக்காக செய்த வழிகட்டுன்னு அயோக்கியத்தனம். அழகா ட்ரெய்லர் எப்படி பண்ணி இந்துக்களை நம்ப வச்சுட்டாங்க. அதே மாதிரி ஸ்னீக் பீக்னு ஒரு இதை வெளியிட்டாங்க. படம் திரைக்கு வர்றதுக்கு, அதை வெளியிடுறதுக்கு முன்னாடியே அந்த படத்தை பற்றியே மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு சோசியல் மீடியாவில் பயங்கரமாக போச்சுது. என்ன அப்படின்னா, மனோபாலா நடித்த ஒரு இது சீடியை வச்சா உனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டாம், உனக்கு உடம்பு குடமாயிருங்கிற மாதிரி இப்போ நிறைய பித்தலாட்டம் நடக்கல. அந்த மோகன் சி லாசரஸ்ல இருந்து நிறைய எத்துவாளிகள் இந்த வேலையை பார்க்குறாங்கல்ல. மோகன் சி லாசரஸ் வந்து ஊரில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் ஜெபம் பண்ணி குழந்தைய வர வைக்கிறாருங்க. நிறைய பேருக்கு அதே மாதிரி நிறைய நிறைய பேருக்கு வந்து குழந்தையெல்லாம் வந்து இல்லாதவங்களுக்கெல்லாம் இப்போ குழந்தை பிறந்திருக்கு அப்படிலாம் வந்து நிறைய சொன்னாங்க. அந்த ஆளை அவனுக்கு ஒரு குழந்தை பிறறதுக்கு ஜெபம் பண்ணதுக்கு முடியலையே. ஜெபம் பண்ணி குழந்தை பிறறதுக்கு துப்பு இல்லையேங்க, குழந்தை இல்லைங்க, குழந்தை இல்லை, நோயோடு அலைஞ்சிட்டு கிடக்கான் அந்த ஆள். அதை ஜெபம் பண்ணி அந்த நோயிலிருந்து விடுவிக்கிற வேண்டியதானே. இயேசு விடுவிக்கிறார், இவரை இங்கிருந்து விடுவிக்க வேண்டியதானே. சரி இருக்கட்டும், அந்த பக்கத்தில் இருக்கட்டும். இது மாதிரிப்பட்ட அந்த மதத்தின் பெயரால் மதத்தை சொல்லி வியாபாரம் பண்ணிட்டு தெரியாங்கல்ல, இவங்களை வந்து மையப்படுத்தி ஒரே ஒரு சீனை வச்சுட்டு அந்த சீனை படத்துல வந்து சென்சாருக்கெல்லாம் அப்ளை பண்ணும்போது நான் இந்து மதத்தையும் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கேன், அதேமாதிரி கிறிஸ்தவ மதத்தையும் நான் விமர்சனம் பண்ணியிருக்கேன் அங்கிற பேர்ல அழகா பஞ்சு. அப்போ படம் பார்க்குற டீம் என்ன நினைக்கும், ஆமாம் இவன் நடுநிலைமை ரெண்டையுமே விமர்சனம் பண்ணியிருக்கான், ஒரே இதை பண்ணிட்டு ஒன்றை பண்ணாம விட்டா தப்பு, எதையுமே பண்ணாமல் இருந்தால் ரொம்ப நல்லது, பண்ணியிருக்கான். ஆனால் அவன் வந்து அவனுடைய கருத்து இது கடவுள் நம்பிக்கை இல்லாத கருத்துங்கிற மாதிரியான ஒரு இதை கொண்டு வந்து கருத்தியல் ரீதியாக அதாவது கருத்து சுதந்திரங்கிற பேரில் அழகாக வச்சு சென்சார் பண்ணி முடிச்சுக்கிட்டு அதை மட்டும் வெட்டி விட்டான்.
அந்த ஒரு சீனை மட்டும் தூக்கிட்டான் அப்படி. அதே மாதிரி அந்த படத்தில் நக்கல் நையாண்டி நிறைய இருக்கும். நீங்கள் வந்து நயன்தாரா தானே மூக்குத்தி அம்மனா வந்தது, அந்த அம்மா என்ன இது சொல்லும், அவங்க எதுக்கு தலையில் வந்து கலர் முடியை வச்சுக்கிட்டு எதுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி கலர் கலராக உங்களுக்கு முடி இருக்குன்னு கேட்டால், அது கண்ட கண்ட தண்ணியிலெல்லாம் எனக்கு அபிஷேகம் பண்ணாங்க, அதனால தான் வந்து என் முடி வந்து கலராக இருக்குன்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு ஒரு டயலாக் வச்சுருக்கேன். நான் என்ன கேட்குறேன், தண்ணினால அபிஷேகம் பண்ணுறாங்களா சாமிகளுக்கு? எனக்கு தெரியல. நம்ம வந்து நம்ம பார்த்துருக்கோம் பாலாபிஷேகம், நெய் அபிஷேகம், இன்னும் நிறைய அபிஷேகங்கள்லாம் எல்லா சாமிக்குமே நம்ம செய்கிறோம், படையெல்லாம் வைக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். தண்ணியில் வந்து நீங்கள் வந்து அபிஷேகம் எங்கே பண்ணுறாங்க? அதாவது கிண்டல், இதை மாதிரி பண்ணி இன்னும் நிறைய நக்கல் நையல். அதான். ஆனால் கிறிஸ்தவ இதை வந்து உயர்வாக பண்ணிடணும். பள்ளிக்கூடம் அந்த கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தை காணிச்சு அதில் வந்து புனிதமாக கொண்டு போயிடுவாங்க. இதை மாதிரிலாம் பண்ணி எடுத்து எல்லாம் பண்ணிட்டு நடந்தார். இப்போ வந்து இந்த இந்து ஒற்றுமை கொஞ்சம் ஒரு இந்து உணர்வு கொஞ்சம் வந்துட்டு, வேற என்ன உணர்வு வந்துட்டு இந்துக்களெல்லாம் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது கடந்த சில படங்கள்லேயே அதில் இந்த ஜாதி ரீதியாக இது பண்ணிட்டு இந்துக்களை சீன்றது, இந்து மத வழிபாட்டு முறையை கேவலப்படுது, இந்த மாதிரிப்பட்ட கும்பல், அந்த பா ரஞ்சித் கும்பல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, காயடிச்சு விட்டாங்க. தங்கலான் படத்தை தொங்க விட்டுட்டாங்க. அப்புறம் வந்து இதே மாதிரியான இன்னொரு தேசத்துறை தான் சூர்யா. சூர்யா வந்து கதறக்கூடிய அளவுக்கு வந்து பண்ணி விட்டாங்க. கங்குவாவை சங்கு ஊத வச்சு விட்டாங்க. வச்சுவிட்டோம், அவ்வளோதான் வச்சுவிட்டோம். அப்புறம் அவர் கோயில் கோயிலாக இறங்கி போகக்கூடிய அளவுக்கு இன்னும் திருந்தலை. திருந்தனா நீங்கள் செய்த தப்புக்கு மன்னிப்பு கேட்கணும், அதான். அதை தவிர வேறு வழி கிடையாது. மன்னிப்பு கேட்டால் தான் வந்து அதுக்கு வந்து நிவாரணம் தேட முடியும். கோயில் கோயிலாக போய் நானும் இந்துக்காரன் தான் காணிக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்லைங்கிறதான் என்னுடையது. இந்த இதனுடைய இது வந்து தமிழ் சினிமாவை புரட்டி போட்டுட்டு ரொம்ப அளவுக்கு யோசிக்க வச்சுட்டு, ஆஹா இனிமே இந்த மாதிரி இந்த எத்துவாளிகளுக்கு வாழ்த்து வித்து சித்தார்த்தின்னு ஒருத்தன் வரான், அவனுக்கு படமும் இதே தான், கதம் கதம் தான், என்ன வேணா ஓவியமா இருக்கட்டு, பார்த்தா தானேங்க ஓடும். ஏங்க நீங்கள் வந்து அட்டகத்தின்னு ஒரு படத்தை பா ரஞ்சித் எடுத்தார். எடுக்கும்போது எல்லாருமே வந்து படம் பரவாயில்ல. அதுக்கு அடுத்த படம் என்னது, மெட்ராஸ். மெட்ராஸில் நானே வந்து அவங்க தம்பிக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொன்னேன். நானே சொன்னேன் நேரடியாக. ரஞ்சித்துக்கு எனக்கு தொடர்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அது வேற. ஆனால் அவங்க தம்பி, அவங்க சித்தி மகன் வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், அசோசியேட் டைரக்டராகவும் வேலை பார்த்துருக்காரு. எனக்கு கூடவே 2 படத்தில் வேலை பார்த்துருக்காரு. நான் அப்பா அவரு சொன்னேன், உங்க பெரிய மாமாங்க நான் உண்மையிலே வந்து ஒரு அட்டகத்திங்கிற அந்த அது மெட்ராஸுங்கிற படத்தில் என்ன இருந்தாலும் வந்து கார்த்தி ஒரு பெரிய நடிகர், ஒரு பெரிய நடிகர், ஒரு பெரிய நடிகர். அந்த நடிகரை வந்து ஒரு டைரக்டர், இது டைரக்டர் மூவிங்கிற லெவலுக்கு இழுத்துட்டு வந்து வேற எல்லா கேரக்டரும் புதுசாக, நீங்கள் சின்ன சின்ன கேரக்டர் தானே, சின்ன சின்ன இதில் வந்த நடிகர்களை வந்து கேரக்டர் பெரிய கேரக்டருக்கு சின்ன சின்ன நடிகர்களை வந்து அதை அது பெரிய நடிகர்கள் இல்லாத அளவுக்கு வச்சு இவர் நான் இது என்னுடைய படம், என் படத்தில் வந்து இது பண்ணணுங்கிறதுல உறுதியாக இருக்கேன், இதை நீங்கள் ஒத்துக்கணும்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி ஒரு பெரிய நிறுவனம் வேறு, ஸ்டுடியோ ஸ்க்ரீன் தான். அப்போ அந்த ஒரு பெரிய நிறுவனத்தை கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்துட்டார்ல மனுஷன். அப்போ அந்த இடத்துல ஒரு டைரக்டராக அவன் எவ்வளோ பெரிய திறமசாலின்னு சொல்லி நான் பாராட்டினேன். ஒரு சோத்தை வச்சு ஒரு கதையை சொல்லி 2.5 மணி நேரம் நம்மளை உட்கார வச்சுட்டான்னா எவ்வளோ பெரிய சாதனை இது. நம்மளும் அந்த சினிமா துறையில தானே இருக்கும்னு சொல்லிட்டு பெருமையாக நான் சொன்னேன், ராயல் சல்யூட்னு சொன்னேன். அதுக்கு பிறகு வந்த விஷக்கிருமி வேலையெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு எரிச்சல் வேற ஆரம்பிச்சது. கடைசியில் வந்து தங்கலானில் போய் தொங்கி நாசமாக போயாச்சு. அப்புறம் வந்து நீலம் பண்பாட்டு மையம் அது இதுன்னு வச்சு அங்கே நிறைய வேண்டாத வேலைலாம் பார்த்து நமக்கு நல்ல இந்துக்கள், எல்லா இந்துக்கள் மதத்தில் இந்து இன்னொன்று மதம் மாறி போயிட்டார் இருந்தாலும் பாரஞ்சிது மதம் மாறி போயாச்சு. மதம் மாறி போன பிறகு நீங்கள் வந்து இந்து மதத்தை சீன்றது தப்பு தானே. உங்கள் மதத்தில் உள்ள குறைகளை சொல்லுங்கள், உங்கள் மதத்தில் உள்ள நிறைகளை சொல்லுங்கள், அதுக்கு சகல உரிமை இருக்குது. ஆனால் இன்னொரு மதத்தை போய் சீன்றது தப்பு தானே. அது வழிபாட்டு சம்பந்தமாக சீன்றது. ஜாதி ஜாதி ஜாதி, நீங்கள் தான் ஜாதி மத கிறிஸ்தவ மதத்துக்கு போயிட்டீங்கன்னா ஜாதியே கிடையாது உங்களுக்கு. அப்புறம் நீங்கள் எல்லாமே ஒரே கிறிஸ்தவன் தான். முஸ்லீம் மதத்துக்கு போயிட்டாங்களா ஒரு முஸ்லீம், அவ்வளோதான். அங்கே தான் ஜாதி. இங்கே ஜாதி இருக்கனால தானே ஏன் நான் அங்கே போகிறேன்னு சொல்கிறீங்க. வாரேன், இன்னொரு மேட்டருக்கு வரேன். இந்த மாதிரி இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. பண்ணினவங்களுக்கெல்லாம் இப்போ கடந்த சில மாதங்களாக ஆண்டுகளாக கூட எடுத்துடுங்க, அதில் பல்வேறு படங்களுக்கு அடி. ஆனால் வந்து தேசியத்தை மையப்படுத்தின படங்களெல்லாம் வெற்றி படம். இந்த பக்கம் கங்குவா சங்கு ஊதப்பட்ட நேரத்தில் தான் அந்த பக்கம் வந்து அமரன் திரைப்படம் வந்து அமரகாவியமாக இன்னைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு மாதம் கிட்டத்தட்ட நெருங்கிய தீபாவளிக்கு உள்ள படம், இந்த ரிலீஸ் ஆன படம் இன்னைக்கு வரைக்கும் ஓடுது. இது இன்னைக்கு வரைக்கும் குடும்ப குடும்பமாக போய் பார்க்குறாங்க. எவ்வளோ பெரிய இது. அப்போ மக்கள் ஆதரவு எதுக்கு கொடுக்குறாங்கிறது இவங்களுக்கு பெரிய புரிதல் வந்துட்டு. அதனால தான் வந்து RJBalaji ஓனி கதற ஆரம்பிச்சு, நான் சங்கி இல்லை, என்னை பாவாடைன்னு சொல்லிவிட்டாங்க, நான் பாவாடை இல்லை ஜாக்கெட்டுன்னு சொல்லிட்டு, நான் இல்லை இது வேட்டின்னு சொல்லிட்டு, வேட்டியெல்லாம் அங்கே உறிஞ்சி காணிக்கலை, ஒரு வேட்டியெல்லாம் காணிச்சு அது இதுன்னு சொல்லி படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுலேயும் விஷக்கிருமி வேலை தான் பார்த்து வச்சிருப்பான் அந்த ஆள். ஏன்னா அந்த படத்துக்கு டைட்டில் என்னன்னு பாருங்க, அங்கேயே வந்துட்டாங்க சொர்க்கவாசல். சொர்க்கவாசல் வந்து நம்ம இந்துக்களினுடைய அந்த ஸ்ரீரங்கம் சொர்க்கவாசல் தான் நம்ம பெரிய ஒரு வழிபாட்டு முறையில் நமக்கு இருக்குது. சொர்க்கவாசல் திறப்புன்னு ஒரு நாள் இருக்குது. அதுக்காக வேண்டி நம்ம போய் எல்லா இடத்துலையும் பெருமாள் கோயிலெல்லாம் போய் நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். அப்போ அந்த சொர்க்கவாசல்ங்கிறது அது ஒரு முக்கியமான ஒரு அம்சங்க இருக்குது. அதை தூக்கி தான் தலைப்பில் வச்சிருக்கான் அந்த ஆள். இவன் வச்சிருக்காண்டாலும் இவன் விளங்காதவன். இவன் வந்து கண்டிப்பாக அங்கே அதுக்குள்ளே விஷக்கிருமி வேலை தான் பார்த்து வச்சிருப்பான். நீ என்னத்தை வேணா பண்ணிட்டு போயா ராஜா. ஒரு தடவை நம்ம வந்து இந்துக்களுக்கு தெளிவு வந்து போச்சு, புரிஞ்சுக்கிட்டாங்க உன்னை. நீ ஒரு எத்துவாளிங்கிறது அப்பட்டமா தெரிஞ்சு போச்சு. நீ என்ன கதறு கதறினாலும் சரி, நீ வந்து மன்னிப்பு கேட்க மாட்டே, திருந்தவும் மாட்டா. கண்டிப்பாக உன்னுடைய படத்தை இவனும் பார்க்கவும் மாட்டான், பார்க்க மாட்டான். இதுக்காக வேண்டிய சினிமா துறை, அப்புறம் ஜாக்வார் தங்கம், அப்புறம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் திருப்பூர் சுப்பிரமணியம் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து நீங்கள் வந்து பேட்டியெல்லாம் கொடுக்க வைங்க. என்ன வேணா பண்ணுங்க, படம் பார்க்குற நான் தானே முடிவு பண்ணணும், பார்க்கணுமா வேண்டாமா, வேண்டாம் விடு, அவ்வளோதான். இதனால தான் அண்ணன் வந்து கதற ஆரம்பிச்சிருக்காரு.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.